தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே.
ஆமென்.
விண்ணக அரசியே மனங்களி கூறும்.
அல்லேலூயா.
ஏனெனில் இறைவனை கருத்தாங்கும் பேறு பெற்றீர்.
அல்லேலூயா.
தாம் சொன்னபடியே அவர் உயிர்த்தெழுந்தார்.
அல்லேலூயா.
எங்களுக்காக இறைவனை மன்றாடும்.
அல்லேலூயா.
கன்னிமரியே அகமகிழ்ந்து பூரிப்படைவீர்.
அல்லேலூயா.
ஏனெனில் ஆண்டவர் உண்மையாகவே உயிர்த்தெழுந்தார்.
அல்லேலூயா.
மன்றாடுவோமாக. இறைவா, உம்முடைய திருமகனும் எங்கள் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலால் உலகம் மகிழ திருவுளம் கொண்டீரே. அவருடைய அன்னையாகிய கன்னிமரியாவின் பரிந்துரையால் நாங்கள் நிலை வாழ்வின் பெருமகிழ்வில் பங்கு பெற அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.